ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி ஐந்தாம் பத்து ஏழாம் திருவாய்மொழி ஐந்தாவது பாசுரம் வானமாமலை பாசுரம். எய்த கூவுதல் ஆவதே எனக்கு எவ்வது எவ்வத்துளாயுமாய் நின்று கைதவங்கள் செய்யும் கருமேனி அம்பானே, செய்த வேள்வியர் வையத்தேவரரா சிரீவர மங்கலநகர் கைதொழ இருந்தாய் அது நானும் கண்டேனே. எய்த கூவுதல் ஆவதே எனக்கு எவ்வது எவ்வத்துளாயுமாய் நின்று கைதவங்கள் செய்யும் கருமேனி அம்மானே, செய்த வேள்வியர் வையத்தேவரரா சிரீவரமங்கல நகர் கைதொழ இருந்தாய் அது நானும் கண்டேனே. எய்த கூவுதல் ஆவதே எனக்கு. எனக்கு இது மாதிரி நோற்ற நோன்பிலேன் நிறை ஒன்றுமில்லேன் அப்படின்னு இருக்கிற என்ன கீழ்த்தனமான எனக்கு உன்னை வந்து வாங்க நான் உன்னை பார்க்கலாமா அப்படின்னு கூப்பிடுறது நியாயமாக இல்லை போல் இருக்குல்ல, சரியாக ஜாஸ்தியாகிட்டோம் நான் கேட்குறேன் அப்படி அப்படி புரிஞ்சுக்கிறேன். முதல்ல உன்னை எங்கே வந்து கூவுவேன்னு சொன்னாரோ இந்த மாதிரி கேட்டது தப்பு சுவாமிங்கிற மாதிரி சொல்கிற. இந்த மாதிரி எனக்கு தகுதி இல்லை உம்மை வந்து அந்த இடத்துல வந்து கூப்பிட்டு உம்மை அடைவதற்காக உம்மை வந்து கூப்பிடுறது சரியில்லைங்கிற மாதிரி ரீஎக்ஸாமின் பண்ணிக்கிறார். He reviewed his previous request. அதாவது எய்த கூவுதல் ஆவதே எனக்கு, எனக்கு இதுக்கு தகுதி இல்லை. எவ்வது எவ்வத்துளாயுமாய் நின்று கைதவங்கள் செய்யும் கருமேனி அம்பானே. பெருமாளை நன்னா புரிஞ்சு விட்டார். எவ்வது எவ்வத்துளாயுமாய் நின்று எல்லா பொருட்களிலும் எல்லா இடத்திலும், எவ்வதுன்னா எல்லா இடத்திலும் புரிஞ்சுக்கோங்க. எவ்வது எவ்வத்துள்ளாயுமாய் நின்று எல்லா எல்லா இடத்திலும் இருக்கின்ற எல்லா பொருள்களிலும் நின்று கைதவங்கள் செய்தும், கைதவங்கள்லாம் லீலைகள் செய்யும் கருமேனி அம்பானே அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறார். எய்த கூவுதல் ஆவதே எனக்கு எவ்வது எவ்வத்துளாயுமாய் நின்று கைதவங்கள் செய்யும் கருமேனி அம்பானே, செய்த வேள்வியர் வையத்தேவரரா. வேள்வியர்கள் செய்தது செய்த வேள்வியர் இப்போ தான் செஞ்சுட்டுருக்கான், இல்லை செஞ்சு முடித்த வேள்வி, இவர்கள்லாம் ஜாஸ்தி அந்த ஊரில். வேள்வியர் வையத்தேவர் அரா, இது ரொம்ப அழகான எக்ஸ்பிரஷன். வையத்தேவர் பூமியில் தேவர்கள் யார்? பூமியில் நல்ல காரியம் செய்கிறவாள்லாம் தேவர்கள் தான். அவர்களை தான் நம்மாழ்வார் வையத்தேவர் என்று கூறுகிறார். வையத்தேவர்னால் இந்த பூமியில் இருந்து கொண்டு பொதுக்காரியங்களை நன்றாகச் செய்பவர்கள் வையத்தேவர் அரா. அவர்களுக்கு குறைவில்லாத இடம்.
செய்த வேள்வியர் வையத்தேவர் அரா. இவா வேள்வி செய்கிறான், அவன் நல்ல காரியம் செய்கிறான், அதான் வித்தியாசம். செய்த வேள்வியர் வையத்தேவரரா சிறுவர மங்கள நகர் கைதொழ இருந்தாய். அந்த ஊரில் இருக்கிறவா கைதொழும்படியாக, இல்லை உலகத்தில் இருப்பவாள்னா கைதொழும்படியாக அந்த ஊரில் நீர் நித்தியவாசம் செய்கிறீர். அது நானும் கண்டேனே. ஓ, அந்த திவ்ய தேசத்தை நானும் சேவிச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறார் நம்மாழ்வார். அது நானும் கண்டேனே. இவர் ரொம்ப பெரிய மனுஷர், இவர் இவர் பார்க்கலன்னு பெருமாள் வருத்தப்பட போகிற மாதிரி அது நானும் கண்டேனே அப்படின்னு கொஞ்சம் மேலே தன்னை குறைச்சி சொல்லிண்டு கீழே வந்து பெருமாளே நான் உம்முடைய வானமாமலை திவ்ய தேசத்தை நானும் சேவிச்சிருக்கேன் தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி இருக்கும். பாசனம் முடிக்கலாமா? எய்த கூவுதல் ஆவதே எனக்கு எவ்வது எவ்வத்துளாயுமாய் நின்று கைதவங்கள் செய்யும் கருமேனி அம்பானே செய்த வேள்வியர் வையத்தேவரரா சிரீவர மங்கள நகர் கைதொழ இருந்தாய் அது நானும் கண்டேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.